இது சம்ஸ்கிருதத்துல சோர கணபதின்னு பேர். சோரம் என்றால் மறைத்தல். தேவர்கள் தான் கொண்டாந்து அதை பார்க்கடல்ல கடைஞ்சி அந்த அமுதத்தை கொண்டு வந்து அங்கதான் வச்சா. இங்கதான் ரெஸ்டா எடுத்துட்டு ஜாலியா சாப்பிடலாம்னு நினைச்சா. இந்த பிள்ளையார் பார்த்துட்டே இருந்தாராம், என்னடா இந்த பசங்க நமக்கு நைவேத்தியமே காட்டல, ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு பார்த்தாரு, மறைச்சுட்டார். மறைச்ச உடனே அது அப்படியே அமிர்தலிங்கமாகி சுவாமி அமிர்த கடேஸ்வரர் ஆயிட்டார். அதான் சம்ஸ்கிருதத்துல சொல்றான், வந்தே சோரகணாதீசம் வஞ்சிதார்த்த பிரதாயகம் வந்தாரு மந்தகமனீயம் மாலூர வனவாசினம். தமிழ சொன்னா கள்ளவாரண பிள்ளையார் பதிகம் பாடிட்டார், அபிராமி அம்மை பதிகம் பாடியிருக்கிறார், அப்புறம் நிறைய பாடியிருக்கார் அபிராமி அம்மை பதிகம். அதுல ஒரு பதிகத்துல சொல்றார், அதுல எல்லாம் துரத்துமா மனுஷனை, எல்லாம் ஒண்ணு ஒண்ணா துரத்துன்ற ஒருத்தர் அவர் சொல்வார், நமனும் என்னை துரத்துவானோ நான் வாரண்டிடும் ஓடிடும் கால் சொல்லிட்டு சொல்வார், அகில உலகத்துக்கும் ஆதார தெய்வமே. அந்த லைன் தான் வேணும்.